வணக்கம். எதுக்கெடுத்தாலும் கோபப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கோபம் குடிய கெடுக்கும், கோபம் நாய்க்கு கூட வரும், பொறுமையா இருக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு சொல்லுவாங்க. என்னதான் அட்வைஸ் பண்ணாலும் ஒரு சிலரால இந்த கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. சோ இப்படி எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களோட மனசு உண்மையாவே எப்படிப்பட்டது, இல்ல அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்னதான் வழி அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. சோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பாருங்க. முதல்ல இந்த கோபக்காரங்க சிடுமூஞ்சுக்காரங்களா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தானா உருவாகிறது கிடையாது. தான் கூட இருக்கிற ஒரு சில சுயநலவாதிகளாலும் சொம்பு தூக்கிகளாலும் தான் இந்த சிடுமூஞ்சுக்காரங்க கோபக்காரங்களா அதிகமா உருவாக்குறாங்க. சோ எல்லாத்தினுடைய கோபத்துக்கு பின்னாலையும் ஒரு சுயநலம் கட்டாயமா ஒளிஞ்சிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளவு பெரிய கோபம் வந்தாலும் சரி, அந்த இடத்துல வார்த்தைய மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா நமக்கு அடி கொடுக்கிற வலியை விட வார்த்தை கொடுக்கிற வலியும் வேதனையும் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க 1000 தடவை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் என்னைக்குமே ஆறவே ஆறாது. சோ கோபத்துல மட்டும் வார்த்தைய நிதானமா பயன்படுத்துங்க. நீங்க கோபத்துல எது கிடைச்சாலும் வீசி எறியக்கூடிய மனுஷங்க இங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அந்த கோபத்தையே வீசி எறியக்கூடிய மனுஷங்க ஒரு சிலர் தான் இருப்பாங்க. நீங்களும் அந்த ஒரு சிலரா இருந்தீங்க அப்படின்னா சந்தோஷம்தான். அதே மாதிரி இந்த கோபமும் புயலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். இது ரெண்டுமே வரப்ப எந்த ஒரு இதுவும் தெரியாது, வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் அதனுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு ஆழமா இருக்கும் அப்படிங்கறது நமக்கே தெரியும். சோ என்னைக்குமே கோபம் வரப்ப கொஞ்சம் நம்மள நாமளே கண்ட்ரோல் பண்ண பழகிக்கோங்க. அதே மாதிரி பெரும்பாலும் வெளியில நாம காட்டக்கூடிய கோபங்கள் அது என்னைக்குமே மன்னிப்புக்கு வழிவகுக்கும். ஆனா நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்போம் பாத்தீங்களா ஒரு சில கோபம்லாம், அது என்னைக்குமே பழிக்கு பழி வாங்கறதுக்கு தான் துடிக்கும். சோ கோபமா இருந்தாலும் சரி, ஆத்திரமா இருந்தாலும் சரி, அதை நீங்க வெளியில கொட்டிடுறதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கும் சரி உங்களோட உடம்புக்கும் சரி அதுதான் நல்லதுங்க. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் கோபப்படக்கூடிய மனுஷங்க முன்கோபக்காரர்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. சின்ன சின்ன ஏமாற்றங்களை கூட தாங்கிக்க முடியாத, ஒரு சில நிதர்சனங்களை கூட ஏத்துக்க முடியாத மனுஷங்களா இருப்பாங்க. உண்மையாவே வெளியில அதிகமா கோபப்படக்கூடிய மனுஷங்க உள்ளுக்குள்ள ஒரு குழந்தை மாதிரி ஒரு பலகீனமான ஒரு மனச உடையவங்களா தான் இருப்பாங்க. அதிகமா கோபப்படுறவங்க கிட்ட பழகி பாத்தீங்கன்னா தெரியுங்க, அவங்க என்னைக்குமே பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனா மனசுல பட்டத வெளியில பட்டுன்னு பேசிடுவாங்க. அதனாலதான் அவங்கள கோபக்காரங்கன்னு எல்லாருமே சொல்லிடுறாங்க. அது ஒரு சிலருக்கு புரிய மாட்டேங்குதுங்க. ஆனா அந்த ஏமாத்துக்காரங்களா இருக்க மாட்டாங்க. என்னைக்குமே கோபப்படுறவங்க ஒரு நாளும் ஏமாத்துக்காரங்களா இருக்க மாட்டாங்க.
ஆனா ஒரு சின்ன ஏமாற்றம் தனக்கு வந்துட்டா கூட அதை அவங்களால ஏத்துக்கவே முடியாதுங்க. உண்மையிலேயே 100% கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் இருக்கு அப்படின்னா அது அதிகமா கோபப்படக்கூடிய மனுஷங்களுக்கு தான் இருக்கு. ஆனா அடுத்தவங்களோட பார்வையில அவங்க கெட்டவங்களா மாறிடுறாங்க. என்ன பண்றது, அவங்களுக்கு வரக்கூடிய கோபம் அந்த அளவுக்கு இருக்குதுங்க. ஏன்னா கோபத்துல வார்த்தைகளை கண்ணா பின்னான்னு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அடடா நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு அவங்களே வருத்தப்படுவாங்க. அது மத்தவங்களுக்கு தெரியாது இல்லையா? சோ கோபப்படுறவங்க உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது தாங்க நல்லது. உண்மையிலேயே தப்பா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கோபம் கொஞ்சம் பொய்யா தான் வரும். ஆனா உண்மையா இருக்கிறவங்களுக்கு என்னைக்குமே கோபம் திமிரா தான் வரும். அது நிறைய பேரோட வாழ்க்கையில இந்த விஷயம் நடந்திருக்கும். சோ அதுக்காக நான் வந்து உண்மையா இருக்கேன், எனக்கு திமிரா கோபம் வரணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. வரும், அதை நீங்க கண்ட்ரோல் பண்றதுலதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியே இருக்கு. அதே மாதிரி இந்த கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது கூட ஒரு விதமான அன்பு தான். அதை புரிஞ்சுக்கிட்டவங்க நம்ம கூடவே இருந்து அதை ஏத்துக்குவாங்க. அதை புரிஞ்சுக்காதவங்க தான் நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. சோ விலகி போனவங்க போகட்டும், புரிஞ்சுக்கிட்டவங்க புரிஞ்சுக்கிட்டும், இருந்தாலும் உங்களோட கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரி இந்த நேர்மையானவங்களுக்கு என்னைக்குமே கோபம் அதிகமா தான் வரும். அதே மாதிரி பொறுமையா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு என்னைக்குமே இரக்கம் அதிகமா இருக்குங்க. துரோகிகளுக்கு என்னைக்குமே நடிப்பு நல்லாவே வரும். ஏமாத்துக்காரவங்களுக்கு பொய்ய கூட உண்மை மாதிரி பேசுறதுக்கு சூப்பரா பழகி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி கோபம் இருக்க பாத்தீங்களா, அது நீங்க எவ்வளவு பெரிய நல்ல மனுஷனா இருந்தாலும் சரிங்க, அந்த கோபம் வந்துருச்சுன்னா அது முட்டாள்தனத்துல தொடங்கி கடைசியில வருத்தத்துல தான் போய் முடியும். அதனால கோபப்படுறப்ப எல்லாமே நம்மளுடைய எதிரி ஜெயிச்சிருவான், நாம தோத்து போயிடுவோம். சோ நம்மளுடைய கோபத்தாலேயே நாம தோத்து போக நம்மள நாமளே அலோ பண்ணக்கூடாது. உங்களுடைய கோபத்தை நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கிறது தான் நல்லதுங்க. அதே மாதிரி உனக்கு அடுத்தவங்க மேல கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நீங்க அமைதியா இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு உங்க மேல கோபம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்க பொறுமையா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா கோபத்தினால வரக்கூடிய விளைவுகள் பயங்கரமா இருக்கும். அந்த இடத்துல ஒரு நிமிஷம் நம்ம பொறுமையா இருந்துட்டோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை நம்ம ஈஸியா ஃபேஸ் பண்ணிடலாம். அதிகமா கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துருங்க. ஏன்னா கோபத்தால வாழ்ந்தவங்களை விட கோபத்தினால நிறைய பேர் வந்து வழக்கு போட்டதை விட இங்க வீழ்ந்தவர்கள் தான் அதிகமா இருக்காங்க. சண்டை போட்டு பிரிஞ்சவங்க தான் அதிகமா இருக்காங்க. சோ அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கிறது தான் நல்லதுங்க. சோ மனுஷங்களுக்கு கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது வரும்போது என்னைக்குமே தன்னை தானே அவன் மறந்து போயிடுறான். சோ அந்த இடத்துல நாம கோபமா தான் இருக்கும் அப்படிங்கறத நாம உணர்ந்துட்டோம்னாவே வரக்கூடிய பல பிரச்சனைகளை சமாளிக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல நம்ம கோபமா இருக்கோம் அப்படிங்கறத நாம உணர்ந்துட்டோம்னாவே அந்த பாதிப்பு பாதியா குறைஞ்சு போயிடும்.
ஏன்னா ஒரு சிலர்லாம் கோபம் வந்துருச்சு அப்படின்னா தான் என்ன பண்றான்னு தனக்கே தெரியாது, கண்ணா பின்னான்னு ஏதாவது பேசிடுறது, ஏதாவது பொருளை எடுத்து போட்டு உடைக்கிறது. சோ இதெல்லாமே கடைசியா நடந்ததுக்கு அப்புறம் அது எல்லா வேதனையும் நமக்கு தான் வரும். சோ கோபத்துல உங்களுடைய வார்த்தையை விடுறது, இது எல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நாம கோபமா இருக்கோம் அப்படிங்கறத நாம கொஞ்சம் முதல்ல பிலீவ் பண்ணணும். அதே மாதிரி இந்த கோபத்தை எப்படித்தான் குறைக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோபம் வரும்போது முதல்ல கொஞ்சம் பொறுமையா இருங்க. முதல்ல ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க, கண்டிப்பா உங்களுடைய கோபம் கண்டிப்பா குறையும். அதே மாதிரி கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க, உங்களோட முகத்தை கழுவுங்க, இல்ல கூலிங்கா ஏதாவது தண்ணி குடிங்க, இல்ல ஏதாவது சாப்பிடுங்க. சாப்பிட ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா கோபத்துல பயங்கரமா சாப்பிடுவாங்க. அது அவங்களுடைய கோபத்தை குறைக்குதோ இல்லையோ, இன்னும் கொஞ்சம் கோபத்தை அதிகப்படுத்தும். சோ நம்மளோட மைண்ட் செட் தான் எல்லாமே. அதனால உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்களுக்கு கோபம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுங்க. அந்த இடத்துல அமைதியா இருங்க. இல்ல என்னால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீங்க வெளியில போயிடுங்க. சோ இதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஏன்னா கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி சொல்றது, மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்திடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபப்படக்கூடிய மனுஷங்க உண்மையாவே நல்ல சூப்பரான ஒரு கேரக்டர் தான், அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஆனா அந்த கோபத்தினால வரக்கூடிய விளைவுகள் தான் அது உங்களுக்கே மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.